மகாபெரிவாச்சரணம். கோயில்கள் அப்படிங்கிறது எவ்வளவு புனிதமான இடம் அப்படிங்கிறது தெரியும். அதே போல் எவ்வளவு சக்திகள் நிறைந்த இடம் அப்படிங்கிறது ஒரு சில கோயில்களின் வரலாறை சொல்லும் பொழுதும் இன்றும் அவை தொடர்கின்றன அப்படிங்கிற பொழுது கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் கூட இருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் சிரித்த சலனப்பட ஆரம்பிப்பாங்களாம். அப்படித்தான் அந்த கடவுளின் மீது நம்பிக்கை என்னும் விதையை இது போன்ற கோயில்கள் விதைக்கின்றன. ஏன் அப்படின்னா ஒரு காலத்தில் நம்ம புராணத்தில் படித்தோம், கடவுள் நேரில் வந்தார், தரிசனம் தந்தார், வரங்கள் கொடுத்தார் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு இதெல்லாம் நடக்கவே இல்லை அப்படிங்கும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம், கடவுள் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம வந்து அவரை விட்டு ரொம்ப விலகி போயிட்டோம். ஏன் அப்படின்னா இந்த காலத்தில் இருந்த மக்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் எப்படி இருக்கிறோம், நம்முடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா கண்டிப்பாக கடவுள் பக்கத்துலேயே வரமாட்டார் நம்மளுக்கே தெரியும். ஏன்னா உள்ளதான் இருக்காரு, அதை விட்டுட்டு நம்ம எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கோமே, அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். அப்படி எந்த கோயில்களில் என்ன நடக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா குருவாயூர் கோயில் சொல்லும் பொழுது காலையில் பீஷ்மாச்சாரியார் வந்து கிருஷ்ணனை பார்த்து விட்டு செல்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோயில். இங்க சிவ பூஜை செய்வதற்காக இந்திரன் தினமும் நள்ளிரவில் வருகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தினமும் பூஜை பொருட்களை கருவறையில வச்சுட்டு அர்ச்சகர்கள் போயிடுவாங்க. அடுத்த நாள் காலையில நட திறக்கும் பொழுது முக்கியமா ஒரு வாசகத்தை வந்து அவங்க சொல்லுவாங்களாம். என்ன சொல்லுவாங்களாம், அகம் கண்டதை புறம் கூறேன், இது சத்தியம் சத்தியம் சத்தியம்னு சொல்லுவாங்களாம். அப்படி சொல்லித்தான் நடையவே திறப்பாங்களாம். அது என்னது அகம் கண்டதை புறம் கூறேன் அப்படின்னா, இங்க உள்ள என்ன நடந்தது அப்படிங்கன்னா வெளியில சொல்ல மாட்டேன். ஏன்னா கர்ப்ப கிரகம் அப்படிங்கிறது எவ்வளவு புனிதமான இடம், அந்த புனிதமான இடத்தில் எவ்வளவு சக்திகள் நிறைந்திருக்கும் அப்படிங்கிற இது போன்ற விஷயங்களை நாம் கேட்கும் பொழுது தெரியும். அப்ப அந்த கர்ப்ப கிரகத்தில் என்ன நடந்தது அப்படின்னா, இந்திரன் பூஜை செய்யும் போது பார்த்த விஷயத்தை பிறரிடம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அதற்கு பொருளாம். ஆக இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை நம்முடைய குழந்தைகளுக்கும் கொண்டு சேர்த்தால்தான் அவர்களும் அந்த தெய்வத்தை நம்பிக்கையோடு வழிபாடு செய்வார்கள். கண்டிப்பாக நம் அனைவருக்கும் அந்த தெய்வத்தின் காட்சி கிடைக்கும். மகா பெரியவாச்சர்.